அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி ஏகாதசிங்க. அதுவும் சனிக்கிழமையோடு வர்ற சேர்ந்து வர்ற ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அதுவும் தை மாதத்தில் வர்ற ஏகாதசிக்கு ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் ஏகாதசி வருது. ஒவ்வொரு மாதத்துக்கு தகுந்தால அதனுடைய பலன் நமக்கு கொடுக்குங்க. தை மாதத்தை பொறுத்த மட்டுக்கும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் போது நமக்கு வந்து பாவங்கள்லேருந்து விமோசனம் கிடைக்குங்க. அதாவது ஏகாதசி அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்க பெருமாள் படத்துக்கு நல்லா தொடச்சி மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு அகலில் பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி பின்ன அவருக்கு நெய்வேத்தியமாக பழம், பூ, தேங்காய், வெற்றிலை பாக்கு, நெல்லிக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் வந்து அவனை நெய்வேத்தியமாக இதை வைங்க. உங்களுக்கு வந்து நெய் இன்னும் கூடுதலாக செய்ய முடியும்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி பால் பாயசம் செஞ்சு அவருக்கு நெய்வேத்தியமாக கூடுதலாக வைங்க. வச்சுட்டு அவருக்கு மனமுள்ள பூக்களை அலங்காரம் பண்ணுங்க. முக்கியமாக துளசி அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. பின்ன துளசி தீர்த்தம் இது பண்ணி அவர் படத்துக்கு முன்னே வச்சு நீங்கள் மனசார தூப தீபம் காட்டி அவரை வழிபடுங்க. ஏகாதசியில் மூணு நேரமும் உணவேதும் எடுத்துக்காமல் நம்ம வழிபாடும் செய்யலாம். இல்லை எனக்கு வந்து அப்படியே உடலில் இதாக இருக்குது, எடுத்துக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழங்கள் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் துளசி தீர்த்தம் மாத்திரம் குடிச்சிட்டு கூட நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் மேற்கொண்டு அவரை மனதார வழிபாடு செஞ்சுட்டு தூப தீபம்லாம் காணிச்சு இன்றைக்கி ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லவோ இல்லைன்னா நூற்றி எட்டு தடவை ஒரு நோட்டு எடுத்து பகலில் உறங்காமல் அதை எழுதி அவருடைய நாமத்தை மனசால துதிப்பாதிட்டு இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் செல்வ நிலைங்கிறது உயருங்க. அது மாத்திரம் இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். நம்ம என்ன ஒரு விஷயம் க செய்ய போனாலும் அதில் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னா அந்த காரியங்கள் எல்லாம் ரொம்ப சக்ஸஸ் ஆகுங்க. ஏகாதசி விரதங்கிறது இந்த தேய்பிறை ஏகாதசியில் நம்ம பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபடும் போது கடன் பிரச்சனைங்கிறது நமக்கு தேஞ்சிக்கிட்டே போய் வாழ்க்கையில் கடனே இல்லாத ஒரு நல்ல நிலை ஏற்படுங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர் யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய பாவங்கள் முழுசாக நீங்குங்க. இன்றைக்கி பூரா ஏகாதசி விரதம் இருக்கிற நீங்கள் உங்களால் முடிஞ்ச ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணிவிட்டு தயிர் சாதம்னாலும் பரவாயில்ல, தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ எந்த சாதம் இருந்தாலும் அதை அன்னதானம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு ஏகாதசி விரதம் இருக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எப்போதுமே பகல் பூரா உறங்காமல் நம்ம வந்து பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பெருமாளுடைய பாடல்கள் இருந்தால் கேளுங்க, டிவியில் போட்டு ஓட விட்டு கேளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பெருமாளுடைய ஏதாவது ஸ்லோகம் தெரிஞ்சால் பாடிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ஒன்றுமே தெரியலையா, ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிறத மனசால் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி ஜெபி சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு வந்து பெருமாளுடைய அருள் வந்து ஓம் நமோ நாராயணன் சொல்லும்போதே அந்த இடத்துல பெருமாளுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஏகாதசி விரதம் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும்போதும் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஏகாதசியை கண்டிஷன் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஏகாதசியை பொறுத்த மட்டுக்கும் நமக்கு வந்து பாவங்களை நீக்கி நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு வ வாழ்க்கை நிலை அமையக்கூடிய ஒரு ஏகாதசிங்க. ஏன்னா தை மாத ஏகாதசிங்கிறது பாவங்களை நீக்கக்கூடிய ஏகாதசி. சாயந்தரம் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு அங்கேயும் ஒரு அகல் விளக்கு வீட்டிலேருந்து கொண்டு போய் பஞ்சு திரியிட்டு பசு நெய்யிட்டு நீங்கள் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. மனசார வேண்டிக்குங்க. பெருமாளை வேண்ட வேண்ட நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. பெருமாளை நம்ம தரிசிக்கும் போது செய்ய வேண்டியது என்னென்னா, பாதத்தில் இருந்து அவர் முகம் நோக்கி பார்க்கறதுக்குள்ளதுங்க. பொதுவாகவே வந்து சாமிகளை எல்லாம் நம்ம பாதத்தில் இருந்தே பாதத்தில் இருந்தே அந்த முகத்தை பார்த்து பாதத்தில் இருந்து கீழே இருந்து மேல் நோக்கி பார்க்கணும் அந்த தீபாரணை கொடுக்கும்போது. அப்படி பார்த்து நம்ம மனசார அவரை வேண்டுதல் வைக்கணுங்க. நம்ம வேண்ட வேண்ட நமக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, இந்த பெருமாளுடைய விரதத்திலே முக்கியமான விரதங்கிறது இந்த ஏகாதசி விரதங்க. இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சி இந்த பெருமாளை வழிபட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் சகல செல்வ செழிப்பும் ஏற்படட்டும்னு நானும் பெருமாள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சாயந்தரம் கோயிலில் போய் அவரை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா நிறைய பேர் மூணு நாள் விரதமாக இருப்பாங்க. நேற்று விரதம் இருந்த வந்து இன்றைக்கும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு நாளைக்கு துவாதேசியில் வந்து காலையில் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சௌரியமோ அந்த மாதிரி விரதம் இருந்துக்குங்க. விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட இன்றைக்கி பெருமாளை மனசார வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்ற இந்த தையில் உள்ள ஏகாதசியில் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும் நானும் பெருமாள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.